விநாயகனே வல்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணீர் பணிவில் கணி. அன்புக்கும் ஆற்றலுக்கும் அறிவில் சிறந்த அன்பர்களுக்கும் இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியானது நவக்கிரகங்களிலே வரக்கூடிய தேவகுரு பிரகஸ்பதி வியாழன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான். இந்த குருவானப்பட்டவர் மண்ணில் நீடு போகத்தை நல்கும் இறையவன். இந்த குரு பகவான் இப்பொழுது வரக்கூடிய சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மேஷராசியிலே இதுவரை இருந்த குரு ரிஷபராசிக்கு இடம் பெயர்கிறார். பதினாலு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த ஒரு வருட காலகட்டம் ஸ்திரராசியான ரிஷபராசிக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரம், அதன் பிறகு பத்தாம் மாதத்தில் வக்கரகதியாகவும் ரோகிணி நட்சத்திரத்திலும் அதற்கு பிறகு வக்கர நிவர்த்தியாகி, அதாவது அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் அன்றுதான் வக்கர நிவர்த்தியாகி அதன் பிறகு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த குரு பகவான் ரிஷபராசிங்கிற இடம் திரராசி. ஜென்ம ஜாதகத்திலே திரராசியாக சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த ராசி கட்டத்திலே அவரவர்களுடைய ஜென்ம ஜாதகத்திலே இந்த ராசி கட்டத்திலே குரு பகவான் இருந்தால் அதற்கு குரு வளையம் என்று பெயர். ஸ்திரராசி உபயராசிக்கு அதிபதியானவர் ஸ்திரராசியிலே இருந்தால் அது வந்து விரயம். உபயத்துக்கு திறம் வந்து விரயராசி, விரயஸ்தானம். ஆனால் இந்த குரு பகவான் ரிஷபராசியிலே சுக்கிரனுடைய வீடு அந்த இடத்துல குரு வளையமாக, நான் சொன்ன மாதிரி திரராசிகளிலே குரு இருந்து பிறந்தவர்கள், அந்த பிறந்த ஜாதகத்திலே திரராசியிலே குரு இருக்க பெற்றவர்கள் வாழ்க்கையிலே மிகவும் உயர்வான, அதாவது வளர வளர பிறக்கும்போது எப்படி குழந்தையாக பிறந்து எப்படி வளர்ந்து அது ஒரு நாற்பது வயது வரை நம்மளுடைய வளர்ச்சி இருக்கோ அந்த போல் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு அது வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய திறத்தன்மை கொடுக்கக்கூடிய குரு தேவகுரு பிரகஸ்பதி. அனைவருக்கும் நல்ல விஷயங்களை போதிக்கக்கூடியவரும் நல்ல செயல்களை செய்வதற்கு உண்டான சுபக்கிரகங்களும் சுபக்கிரகமா சுபக்கிரகமானவர். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி. இவருடைய திசையானது ஜாதகத்திலே பதினாறு வருடங்கள் இருக்கப்பட்டவர்கள். மேற்சொன்ன நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் குரு திசையிலே பிறக்கக்கூடியவர்கள். அப்போ சுபதிசையிலே பிறந்தால் எவ்வளோ மனநிலை கலக்கம் இருந்தாலும் அந்த மனநிலை கலக்கமானது மனநிலையானது ஆரம்பத்தில் கொஞ்சம் சஞ்சலமாக இருந்து அதற்கு பிறகு ஒரு நல்ல நிலையை, நல்ல எண்ணத்தை, நல்ல செயலை, நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படியாகப்பட்ட அந்த குரு அவருக்குரிய தானியம் கொண்டைக்கடலை, அவருக்குரிய அதிதேவதை அப்படின்னு சொல்லக்கூடியவர் பிரகஸ்பதி, இந்திர மருத்துவர். அவருக்குரிய தன்மை தட்சிணாமூர்த்தியினுடைய அருட்கடாட்சம் பெற்றவர். குருவே நமக, குணினாம் குருவே நமக அப்படின்னு சொல்லக்கூடிய குணவத சிரேஷ்டாய நமக அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையுடையவர். ஆசிரியர்களுக்கெல்லாம் ஒரு ஸ்தான பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் இது. பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எத்தகைய நிலையை கொடுக்கிறது. குரு ரிஷபத்திலே அமர்ந்து தான பலத்தையும், அதாவது ரிஷப ராசியை புனிதமாக மாற்றுவதும், அவர்களை நல்வழிப்படுத்துவதும், அவர்களுக்கு நல்ல எண்ணம் நல்ல செயல்களை கொடுப்பதும். சுபர் வீட்டிலே சுபக்கிரகம் அமர்கிறார். அசுரகுரு வீட்டிலே தேவகுரு இருக்கார். அசுரகுருவாகப்பட்டவர் செத்தார்தமை எழுப்பும் பார்க்கவான் சுக்கராச்சாரி, மிருத சஞ்சீவினி மந்திரங்களுக்கு அதிபதியானவர். சுக்கிரன்தான் புனரபி ஜனனம் புனரபி மரணம்னு சொல்லக்கூடிய அந்த தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்படி சுக்கிரனுடைய வீட்டிலே இந்த குரு அமர்ந்து கன்னிராசியை முதல் பார்வையாக ஐந்தாம் பார்வையாக, விருச்சிக ராசியை இரண்டாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக, மூன்றாவது தன்மை மகரத்திலே ஒன்பதாவது பார்வை.
ஆக இந்த கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த மூன்று ராசிகளும் மிகவும் புண்ணியம் பெறக்கூடியது, புனிதமாகக்கூடியது. இந்த ராசிக்காரர்களெல்லாம் இந்த குருவினுடைய பார்வையினாலே மிகவும் சிறப்பான பலன்களை பெறக்கூடியவர்கள். யோக ராசிகள். பரிகார ராசின்னு சொன்னால் ரிஷபத்தையும் மேஷத்திலேருந்து ஆரம்பித்து மேஷம் பரிகார ராசி தான், ரிஷபம் பரிகார ராசி தான், மிதுனம் பரிகாரம் தான், சிம்மம் தொழில் ஸ்தானத்துக்கு பரிகாரம், துலாம் அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய பரிகார ராசி, தனுசு ஆறாம் இடத்துல அமர்கிறதுனால பரிகார ராசி, கும்பம் பரிகார ராசி, மீனமும் பரிகார ராசி. இந்த இந்த ராசிக்காரர்கள் தவிர எல்லா ராசிக்காரர்களும் இந்த குரு பகவானை வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பு. போற்றக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய குருவை எப்பொழுதும் போற்றி வணங்கியே தீரணும். அதனால் எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பிரகஸ்பதியவும் குரு தட்சிணாமூர்த்தியையும் தென்திசை நோக்கி இருப்பவனை போற்றி தேசப்பளிங்கின் திறனை போற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தமிழ் பாடல் வரிகளை அந்த ஸ்லோகத்தை சொல்லி தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும், வியாழக்கிழமை தோறும் ஷீரடி சாய்பாபா சன்னதிக்கு செல்வதும், குரு ராகவேந்திரரை வழிபடுவதும், மகா பெரியவரை வழிபடுவதும், சிருங்கேரி சங்கரமட சாரதா பீடம் அந்த சுவாமிகளை வழிபடுவதும், அவரவர்களுக்கு ஏற்ற குருவை, இப்போ விசிறி சாமியார்னு சொல்கிறோம், ரமண ரிஷி ரமண மகரிஷி சொல்கிறோம், போதேந்திரர் ஞானேந்திரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை குருமார்களையும் நமக்கு எது அருகிலே இருக்கோ, நமக்கு எது பிடித்தமானது இருக்கோ அந்த குருவை வணங்குபவர்களுக்கு எப்பொழுதும் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான குரு பெயர்ச்சியை மேஷம் முதல் மீனம் வரை பார்ப்போம். அன்பான பண்பான கடகராசி என்பர்களே, கடக லக்னக்காரர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை தரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் குரு பெயர்ச்சி காலம். உங்கள் ராசிக்கு குரு உச்சம்.
குரு உச்சஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதவி இருக்கு. அந்த பதவிக்காரர் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல பத்துலேருந்து பதினொன்றுக்கு இடம் பெயர்ந்து வரார். பொதுவாக பதினோராம் இடம் எந்த கிரகம் இருந்தாலும், ஒன்பது கிரகங்களில் எந்த கிரகம் இருந்தாலும் ரொம்ப ஒரு நல்ல விஷயங்களை தான் பண்ணும், லாபத்தை கொடுக்கும். இது கேட்கவே வேண்டாம். ஒரு சுபக்கிரகம். பாவி இருந்தாவே நல்லது நடக்கும்போது அப்புறம் சுபருக்கு என்ன, இன்னும் ஜாஸ்தி பலன் தானே. அதனால் கடகம் யோகமான ராசி. அஷ்டம சனி, அதையும் இதுவும் பொருத்தி பார்த்துக்கணும். எவ்வளவோ சொல்கிறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க. நான் கூட சொல்கிறேன், இப்போது ராஜாதி ராஜ யோகம் இருக்குன்னு நான் கூட சொல்கிறேன். உயர்ந்த வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சின்னு சொல்கிறேன். எல்லாம் சொல்கிறாங்க, எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னா உங்களுடைய கர்மா, உங்கள் சொந்த ஜாதகத்தை பாருங்கள். கொடுக்குற லட்சுமி கோரையை பிச்சுட்டு கொடுத்தாலும் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நபர்களாங்கிறது உங்கள் ஜாதகத்தில் தான் இருக்கும். அடிப்படையில் உங்களுடைய ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருந்தால் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் குறிப்பிட்ட வயசில் தான். அதனால தான் வயதை நான் சொல்கிறேன். ஒரு பிறக்கக்கூடிய குழந்தை சில் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் சில ஜாதக அமைப்புகள் தான் அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ கூட நான் சொல்கிறேன், இந்த குரு பயிற்சி பலனில் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, கும்பம், அதுக்கப்புறம் ஸ்பெஷலாக மேஷம், இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் ராஜாதி ராஜயோகம் கிடைக்குன்னு நான் சொல்கிறேன். அது கிடைக்கலன்னா அப்போ உங்கள் ஐந்தாம் இடத்துல ஏதோ கோளாறு இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தான வீரிய ஸ்தானாதிபதி அந்த இடத்துல வீரிய ஸ்தானத்தில் யார் இருக்கா? கேது இருக்கார். அப்போது எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அந்த காரியத்துக்கு ஒரு தடை இருந்தே தீரும். அந்த கேதுவை குரு பார்க்கறதுனால கேது இப்போ சைலண்ட் சைலண்ட் மோடுக்கு போயிடுறார். அதனால் உங்களுக்கு இப்போ ராஜாதி ராஜயோகம், முயற்சி திருவினையாக்கும். அந்த ஸ்லோகத்துக்கு வாங்க. பரிசு சீட்டே வாங்கலை, ஆனால் நம்ம பரிசு வேணும்னு எப்படி நினைக்க முடியும்? பரிசு சீட்டு விற்கிற இடத்துல நீங்கள் பரிசு வாங்குங்க, பரிசு சீட்டு வாங்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. ஏன்னா ராசிக்கு அஞ்சையும் பார்க்குறார், மூணை பார்க்குறாரு, ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. மூணாம் இடத்துக்கு என்ன பலனு? எல்லா காரியங்களையும் வெற்றி கிடைக்கும்.
இதுவரை இருந்த தடங்கள் நீங்கும். எந்த ஒரு காரியத்தையும் முயற்சி பண்ணி பண்ணி உங்களுக்கு தோல்வியாக இருக்குன்னா அது பரீட்சையிலேருந்து, வேலையிலேருந்து, தொழிலேருந்து, உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல அந்த உத்தியோக விஷயங்கள் தோல்வியில் இருந்தால் அதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்போ நீங்கும். உங்களுடைய இளைய சகோதரர்கள் இதுவரை சங்கடங்களில் உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தவங்க கண்டிப்பாக அதை நீங்கி ஒரு நல்ல எண்ணம் நல்ல செயலுக்கு உங்கள்கிட்ட ஒரு கோஆப்ரேஷனாக வருவாங்க. எப்போவுமே அண்ணன் தம்பி சண்டைன்னா நிரந்தரம் கிடையாது. நிரந்தரமாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் பங்காளி எதிரி யோகம்னு அர்த்தம். அதுவும் யோகமாக தான் சொல்கிறது, எதிரி யோகம். அதுக்கு தான் அந்த வைநாசிகதார் தோஷம், சௌமிய தோஷம், சௌபாக்கிய தோஷம் அப்படின்லாம் நிறைய தோஷம் இருக்குது. சகட யோகம், இதெல்லாம் தோஷங்களை சொல்கிறது. அந்த மாதிரிலாம் இருந்தால் இந்த மாதிரிலாம் வந்து கூட பிறந்தவங்களே நமக்கு எதிரியாக மாறுறது. ஏன்னா உங்களோட அவங்க புத்திசாலியாக காமிச்சுக்குவாங்க. அதை வச்சு நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும், ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கறது ஏழாம் பார்வையாக. உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த வீ இந்த கடகராசிக்காரர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய திருமண வயது இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு திருமண யோகம் உண்டு. சொத்துக்களை பிரித்து அனுபவிக்கக்கூடிய நேரம் உண்டு. சொத்துக்களால் சில யோகம் உண்டு. அதை வச்சு நீங்கள் வியாபாரம் பண்ணுறதோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயங்களில் பார்ட்னராக சேர்றதோ பண்ணலாம். இதெல்லாம் நான் சொல்கிறது ஒரு ஐம்பத்தி நாலு வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை ஆண் பெண்களுக்கும். அடுத்தது உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்க்குறார், ஒன்பதாவது பார்வையாக பாக்கிய பார்வை கலத்தர ஸ்தானத்தை. அப்படின்னா அது பன்னெண்டுக்கு அதிபதியாக ஆனவருடைய வீடு. மகரத்துக்கு பன்னெண்டுக்கு அதிபதி குரு வீடு. அவரே தான் இந்த பார்வையும் பார்க்கறதுனால செலவுகள் வரும், கட்டுக்குள்ளே இருக்கும். பல விஷயங்களில் உங்களுக்கு எல்லாரும் அனுசரணையாக இருப்பாங்க, ஒத்து போவாங்க. பாக்கிய மகாலட்சுமியுடைய கடாட்சம் கொடுக்கக்கூடிய இடம். அதனால் எல்லாம் நல்லதே நடக்கும், சிறப்பாக இருக்கும். இதுக்கு மேலே வயதுக்கு பதில் சொல்லணுன்ற தேவையில்லை. ஏன்னா அவர்களெல்லாம் கொஞ்சம் எதை பற்றியும் நினைக்காம எதை பற்றியும் சிந்திக்காமல் இருக்கிறதே நல்லது. இந்த காலத்தில் நடக்கிறதெல்லாம் நல்லதே நடக்குதுன்னு நினச்சி இருந்தால் விஷயம் எப்போவுமே நல்ல விஷயம். மீண்டும் சந்திப்போம். நல்லதே நடக்கும்.